குரு என்பவர் நம்மிடையே இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருபவர். நம் வாழ்நாளில் நமக்குள் குரு என்பவர் நம் தாயாகவும் தந்தையாகவும் ஆசிரியராகவும் மனைவியாகவும் பிள்ளையாகவும் நம் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றனர். அதேவேளை நிறைய குருமார்களை நம் வாழ்நாளில் சந்திப்போம். ஆனால் நம் வாழ்க்கையை சீராகவும் சிறப்பாகவும் கொண்டு செல்வதற்கு நமக்கான மானசீக குரு ஒருவர் இருக்கிறார். அந்த வகையில் என்னுள் இருந்து கொண்டே இந்த தேடலில் என்னை நாடி வந்த குருவானவர்தான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி ஆவார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அருளரங்கம் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவில் அதன் தோற்றுநர் ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் அவ்வாறு மனம் திறந்தார். இதனிடையே எதிர்வரும் மே ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா காணவிருக்கும் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவிலுக்கு பொதுமக்கள் திரண்டு வருமாறு விண்வெளி மக்கள் டிவியின் வழி அழைப்பு விடுத்தார். வாழ்க வளமுடன்.
பக்தி இல்லாமல் ஞானம் இல்லை, ஞானம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அவன் குழந்தையாக இருந்து வளரும் போது அவனுக்கு உடனே ஞானம் பிறந்துறாருங்க. நாமெல்லாம் திருஞான சம்பந்தர் இல்லையே, நாமெல்லாம் திருஞான சம்பந்தர் இல்லை, நாம சாதாரண மனிதர்கள். அப்ப நமக்கு ஞானம் பிறப்பதற்கு சில ஆண்டுகள் பிடிக்கும், பல ஆண்டுகள் பிடிக்கும். சில பேருக்கு ஒரு ஜென்மம் போதாது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அந்த வகையில நாம பார்த்தோம்னா முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது பக்தி, தெய்வீகம். அந்த தெய்வீகத்தை நாம உணர்ந்த பிறகு நமக்கு வர நமது எண்ணத்தில் உணர்றது என்ன தெரியுமா? ஆன்மீகம். நிறைய மக்கள் தவறா புரிஞ்சுக்கிறாங்க, தெய்வீகம் என்பது ஆன்மீகம் அப்படின்னு. அருள் தந்தை அவர்கள் ரொம்ப சிறப்பா இங்க இந்து சங்கத்துல உள்ளவங்களும் இங்க இருப்பீங்க, நான் தவறா எதுவுமே சொல்லலைங்க. பக்தி இல்லாமல் ஞானம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை தேவை பக்தி. பக்தி வந்த பிறகு அவனுக்கு வர வேண்டியது ஞானம். அந்த ஞானம் வந்த பிறகு அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைப்பதற்கு அந்த ஞான வாழ்க்கையே அவனுக்கு உதவி புரிகின்றது. அந்த ஞான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு குரு தேவைப்படுகின்றார். அந்த ஞான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு குரு தேவைப்படுகின்றார். எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நீங்க சாப்பிடுறதுக்கு ஒரு குரு, சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குரு வேணும், நீங்க எழுதுறதுக்கு ஒரு குரு வேணும், நீங்க படிக்கிறதுக்கு ஒரு குரு வேணும், நீங்க வாழ்றதுக்கு ஒரு குரு வேணும். அந்த குருவானவர் நாம தேடி போக வேண்டியதில்லை. குருவானவர் நாம தேடி போன்ற போறவர் இல்லை.
நாம் எல்லாம் கோயிலுக்கு போறோம், தெய்வத்தை தேடி நாம போறோம், தெய்வீகத்தை தேடி நாம போறோம். ஆனா ஆன்மீகம் நம்மை தேடி வரும். அந்த குருவானவர் நம்முள் வந்து நம்மிடம் வந்து நமது வாழ்க்கையை சிறப்பிக்க வந்திருப்பவர் தான் குரு. மகரிஷி அழகா சொல்றாங்க, குரு என்பவர் நமது இருளை நோக்கி ஒளியை உண்டாக்குபவர். நாம எல்லாத்துக்கும் குரு இருப்பாங்க. நான் வெறும் அருள் தந்தையை மட்டும் நான் சொல்லலைங்க. குரு என்பவர் எனது தாயும் எனக்கு குரு, எனது பேராசிரியர் எனது குரு, எனது மனைவி எனது குரு, எனது பிள்ளைகள் எனது குரு. நிறைய குரு இருக்கலாம். மானசீக குருவாக ஒருவர் இருக்கின்றார் வாழ்க்கையில். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்காக அந்த குரு இருக்கின்றார். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து அதிகாரப்பூர்வமாக, அதிகாரப்பூர்வம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஆமா தானே ஐயா, இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து என்னை நாடி வந்த குரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதுவுமே இல்லாம, மகரிஷியை பத்தி தெரியாம, ஒண்ணுமே எனக்கு தெய்வீகம் தான், பக்தி தான், கோயில் தான், கோயில்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.